வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஆழமாக அறிந்து கொள்ளப் போகிறோம். எதை பற்றி என்று தெரியுமா? ஆடி அமாவாசை பற்றிய ஆன்மீக உண்மை, அதில் உள்ள பித்ரு மர்மம் மற்றும் அதற்குள் பதிந்த ஒரு புராண கதையை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். ஆடி அமாவாசை என்பது ஆடி மாதத்தில் வரும் பிறையில்லாத அமாவாசை நாள். இந்த நாள் பித்ருக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. நாம் கடந்து போன மூதாதையர்கள் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய தர்ப்பணம், தானம், பூஜைகள் செய்வது வழக்கம். ஒரு நாள் கர்க்க முனிவர் ஒரு பெரிய யாகம் நடத்தி கொண்டிருந்தார். ஆனால் யாகத்திற்கு வந்த பித்ருக்கள் மிகவும் வருத்தப்பட்டார்கள். காரணம் என்னவென்றால் அவர்களுக்காக யாரும் தர்ப்பணம் செய்யவில்லை என்பதுதான். அப்போது முனிவர் கேட்டார், ஏன் நீங்கள் திருப்தி அடையவில்லை என்பது. அவர்கள் பதிலளித்தனர், ஆடி மாத அமாவாசையில் தர்ப்பணம் செய்தால் மட்டுமே அதற்கான பலன் பத்து பெருக்காக இருக்கும். ஆனால் அந்த தர்ப்பணத்தை நாங்கள் இப்போது பெறவில்லை. இதை கேட்ட முனிவர் அதனை ஒரு பாவமாக கருதி தனது சீடர்களிடம் ஆடி அமாவாசை நாளில் முன்னோர்களுக்காக தர்ப்பணம் செய்யும்படி கூறினார். இதனால் அந்த நாளின் முக்கியத்துவம் மேலும் உயர்ந்தது. மற்றொரு புராண கதையும் ஆடி அமாவாசை அன்று தொடர்புடையது. அது என்னவென்றால், அழகேசன் என்ற அரசருக்கு சந்ததி இல்லாமல் இருந்ததால் அவர் புனித தலங்களுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொண்டார். அப்போது அவருக்கு ஒரு மகன் பிறந்தார். ஆனால் ஆகாய வானொலி ஒரு ஆகாய வானொலி அந்த மகன் இளைஞர் வயதில் இறந்து விடுவான் என்று எச்சரித்தது. ஆனால் அவன் இறந்த பிறகும் திருமணம் செய்தால் அவன் திரும்ப உயிர் பெறுவான் என்று கூறியது. அந்த மகன் இளைஞன் வயதில் வந்து இறந்தான். அழகேசன் அவனுக்கு இறந்த பிறகும் திருமணம் செய்ய கஷ்டப்பட்டு ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்தார். இவர்களை அரண்மனைக்கு அழைத்து வந்து அவர்களை ஒரு காட்டில் விட்டு விட்டார். அந்த பெண் தன் கணவன் தூங்கிக் கொண்டிருப்பதாக நினைத்து நினைத்தாள். ஆனால் காலையில் அவன் இறந்து விட்டார் என்பதை கண்டுபிடித்தாள். அவள் கண்ணீர் விட்டு இறைவனை வேண்டினாள். அவள் கதறலை கேட்டு அம்பிகை பார்வதி அவளுக்கு தயங்கி அவள் கணவனை உயிர்ப்பித்தாள். அந்த பெண் அம்பிகையை வழிபடும் பெண்களுக்கு அவள் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தாள். அதற்கு அம்பிகை ஆடி அமாவாசை நாளில் விரதமிருந்து இந்த கதையை படித்து மாங்கல்யம், குங்குமம், பூஜை பொருட்களை திருமணமான பெண்களுக்கு வழங்கும் பெண்கள் நன்றாகவே வாழ்வார்கள். மேலும் அவர்கள் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யம் வந்தடையும் என்று வாக்களித்தாள். இந்த சம்பவம் ஆடி அமாவாசைக்கு முன் நடந்தது.
இதனால் இந்த நாள் அம்பிகை வழிபாட்டுக்கு மிகவும் சிறப்பானதாக மாறியது ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை நாளன்று நதிக்கரையில் நீராடுதல், தர்ப்பணம் செய்தல், பித்ரு பூஜை அளித்தல், பிச்சை அளித்தல், பிறருக்கு உணவு அளித்தல் இவையெல்லாம் பித்ருக்களின் ஆசீர்வாதத்தை பெறும் வழிகள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.